அடே ப்ரோ, பன்னெண்டு வருஷமா கடை நடத்துறோம், நல்ல கூட்டம் வருது, ஆனா ஒரு யூடியூபர் கூட வீடியோ போட்டது இல்லைன்ற மாதிரி ஓனர் சொன்னாரு.
இது வரைக்கும் நம்ம யூடியூபர் யாருமே இங்கே வந்து எடுத்ததில்லை இது வரைக்கும். This this is the first time.
S, ரீசெண்டா நம்ம பம்மல்ல இருக்கிற கலிஃபா ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நம்ம போயிருந்தோம். இவங்க டுவெல் இயர்ஸா இங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க போல. அதே மாதிரி இந்த ஏரியால சுத்திட்டு இருக்கப்போ நல்ல கிரௌட் இருக்கிறத பார்த்து தான் நாங்க வீடியோ எடுக்கலாம்னே பிளான் பண்ணோம்.
பன்னெண்டு வருஷமாக எங்களில் கூட்டமாக தான் இருக்கும். ஏழு மணிக்கு ஆரம்பிப்போம், நைட்டு ஒரு மணி வர முடியும்.
ஸோ இவங்க கிட்ட பரோட்டா, ஃப்ரைட் ரைஸ், சைட் டிஷ்லேயே நிறைய வெரைட்டிஸ் வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இங்க பெருசா டைனிங் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இல்ல. ஆனா வர்றவங்க எல்லாருமே மோஸ்டா பார்சல் தான் வாங்கிட்டு போறாங்க. ஸோ நம்ம உங்க கிட்ட இருந்து பரோட்டா அண்ட் அவங்களுடைய சிக்னேச்சரான கலிஃபா சிக்கன் தான் நம்ம ட்ரை பண்ணியிருந்தோம். அவங்களோட கிரேவியும் நல்லா திக்கா இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அண்ட் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் அட்டகாசமா இருந்துச்சு. அதே மாதிரி நீங்க போறீங்கன்னா அவங்களுடைய கலிஃபா சிக்கனை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க.
எங்ககிட்ட வாங்க, எங்ககிட்ட புரோட்டாவும் கலிஃபா சிக்கன் சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் எங்களை மறக்கவே மாட்டீங்க, திரும்பி திரும்பி வருவீங்க.
மொத்தத்துல பல்லாவரம் பம்மல் சைட்லாம் சுத்திட்டு இருக்கீங்கன்னா மறக்காம ஒரு ஹால்ட்டை போட்டு நீங்க ட்ரை பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி எங்க ஏரியாலே ஒரு கடை இருக்கு ப்ரோ, நல்ல கூட்டம் வரும், ஆனா இன்னும் யாரும் வீடியோ போடல நினைச்சீங்கன்னா அதை வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா நான் போய் ட்ரை பண்றேன். அண்ட் நம்ம பேஜை இன்னும் ஃபாலோ பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.